ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா தேனி மாவட்டம் தேனி ஜி உசிலம்பட்டிக்கு பக்கத்தில் இருக்க ஆண்டிப்பட்டியிலேருந்து ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்க ஒரு வயக்காடு தாங்க பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் மூன்றரை ஏக்கர் வந்து அவைலபிள் இருக்குங்க. பிரித்து கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஒன்றரை ஏக்கர், ஒரு ஏக்கர், ரெண்டு ஏக்கர் இந்த மாதிரி நீங்கள் பிரித்து கூட வாங்கிக்கலாம். கட் ரோட் பேஸில் இருக்குங்க. சென்ட் பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டாயிரம் சொல்கிறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா பேசிக்கலாம். நல்ல இடங்க. ஃபார்ம் லேண்ட் பண்ணுறதுக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை பண்ண வைக்கிறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பக்கத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து மாட்டு பண்ணையெல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருக்கு, நீங்கள் டேரெக்டாக போய் பார்க்கணும் அப்படின்னா S Thiruvarangan seven three seven three seven nine seven nine three six இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.